எங்களுடைய கல்வி திணைக்களத்தோடு சேர்ந்து பாடசாலை சமய பாடத்திட்டத்தில் இந்த நற்சிந்தனை பாடல்களை பிள்ளைகளுக்கு படிப்பிக்க வேண்டும் என்பதற்காக யோசாமியுடைய அடியவர் எத்தனையோ லட்சம் செலவழித்து நற்சிந்தனை புத்தகங்களை அச்சிட்டு எல்லா பாடசாலைகளுக்கும் கொடுத்திருக்கிறார். அது மட்டுமில்லை, கல்வி அமைச்சோடு தொடர்பு கொண்டு உங்களுடைய பிள்ளைகள் நற்சிந்தனை பாடல்களை படிப்பதற்கு ஒழுங்கு செய்திருக்கிறார்கள். என்னோடு படித்த கிறிஸ்தவ பாதிரியார் சொல்வார், என்னுடைய தலைமாட்டில் யோசாமியுடைய நற்சிந்தனை புத்தகம் தான் இருக்கின்றது. இரவு தான் படுக்கைக்கு போகும் முதல் குறைந்தது 5 நற்சிந்தனை பாடலையாவது பாடிட்டு தான் படுப்பேன்னு சொல்றார். அந்த அளவுக்கு எங்களிடம் நிறைந்த பொக்கிஷங்கள் இருக்கின்றது. அடுத்த சன்னதியானுடைய நாங்கள் குழந்தையாக பார்த்த சன்னதி முருகனுடைய மனதிலே படிந்த படம் இருக்கின்றது. அடுத்து எங்களுடைய உலக புகழ் பெற்ற தேருடைய படம் இருக்கின்றது. நாங்கள் 2 வருடம்தான் தேரை சந்தித்தோம். முருகனிடம் அந்த தேர் இன்றைக்கு இல்லை என்றாலும் அந்த தேரை நானும் வணங்குவதற்கு, பார்ப்பதற்கு, தேரை பார்க்காத குழந்தைகள் எதிர்கால செல்வங்கள் பார்ப்பதற்கு இந்த சன்னதியான ஆச்சிரம புத்தகத்தில் தேர் அழகாக வருகின்றார். அடுத்தது ஞானச்சுடர் கார்த்திகை மாத வெளியீடு. ஒவ்வொரு மாத வெளியீடும் மிகவும் சிறப்பாக நாடறிந்த அறிஞர்கள், கல்வி அறிஞர்களை கூப்பிட்டு சுவாமிகள் இங்கே விஸ்வநாதன் ஆசிரியர் அதிபருடைய தலைமையிலே வெளியீட்டுரை அவர்கள் என்ன கருத்தை சொன்னார்கள் என்ற கருத்து இங்கே இருக்கிறது. தயவு செய்து வாசித்து பாருங்கள். ஒவ்வொரு எழுத்திலேயும் ஒவ்வொரு சொல்லிலேயும் உங்களுக்கு பயன் நிறைய இருக்கின்றது. அடுத்தது சுடர் தரும் தகவல். இந்த மோகன்சாமி அவர்கள் இந்த ஒவ்வொரு மாத மலரிலே மிக அற்புதமான அந்த மாதத்திலே அன்னைக்கு கண்ட அந்த மாதத்திலே நடந்த நிகழ்வுகளை வைத்துக்கொண்டு கருத்து தெரிவிப்பார். அற்புதமாக இருக்கு. அந்த சுடர் தரும் தகவலே ஒரு புத்தகமாக எழுதக்கூடிய ஞான சுடர்ல வார சுடர் தரும் தகவலே ஒரு புத்தகமாக வரக்கூடிய பெருமதியான. எனவே இந்த சுடர் தரும் தகவல்ல எங்களுடைய இந்து கலாச்சார அமைச்சராக இருந்த மகேஸ்வரன் எம்பி அவர்களுடைய அற்புதமான பணி பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். அவர் சுவாமிகளிடத்திலும் ஆச்சிரமத்திடத்திலும் நிறைந்த பக்தியுடையவர். நீங்கள் சொல்ல நம்ப மாட்டீர்கள், பல பேருக்கு போராட்டம் தெரியாது. போராட்ட காலத்திலே ஒரு கற்பூரம், ஒரு துளி தேங்காய் எண்ணெய் எடுக்கவே முடியாது, அரிசி ஒன்றுமே கிடையாது. ஆனால் சன்னதியான ஆச்சிரமத்திலே நிறைவாக அன்னப்பணி நடந்தது. அந்த அன்னப்பணி நடப்பதற்கு சுவாமிக்கு வலதுகரமாக இருந்தவர் இந்த அமைச்சர். எனவே இந்த அமைச்சர் மகேஸ்வரன் வந்து, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, சுவாமிகளிடம் கல் வச்ச கோயில்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் கல் வச்ச கோயில்களுக்கெல்லாம் வழங்குங்கள், நீங்கள் தான் அந்த பணியை செய்யக்கூடியவர் என்று தேவையான தேங்காய் எண்ணெய், தேவையான கற்பூரத்தை கொண்டு வந்து இந்த ஆச்சிரமத்திலே இறக்கிவிட்டார். அந்த 30 ஆண்டு போராட்ட காலத்திலே எல்லா ஆலயங்களையும் தீபம் எரிந்தது, ஒளி எரிஞ்சதென்றால் அதற்கு மகேஸ்வரன் அவர்களுடைய சமய பணியும் அந்த சமய பணியை செய்யக்கூடிய ஆற்றலுள்ளவர் மோகன் சுவாமிகள். எனவே மோகன் சுவாமிகளுடைய கட்டளைக்கமைய மகேஸ்வரன் மிகுந்த அறப்பணிகளை செய்திருக்கின்றார். அது மாத்திரமில்லை, நாங்கள் அரசியல் கதைக்காவிட்டாலும் கூட இறுதியாக அவர் பாராளுமன்றத்தில் பேசிய பேச்சு இதுவரை எந்த தமிழ் அரசியல் தலைவர்களாலும் பேசப்படாத பேச்சு. மிக உக்கிரமாக, மிக உண்மையாக எங்களுடைய தமிழர்களுடைய அத்தனை பிரச்சனையை 3 மொழிகளிலும் மிகவும் ஆவேசமாக பேசினார். அப்படி பேசியதற்காக அவருக்கு கிடைத்ததுதான் மரணம். எனவே அந்த அற்புதமானவருடைய நினைவை சுவாமிகள் பகிர்ந்திருக்கிறார். அடுத்து இங்கே மிகவும் எதிர்பார்த்து வந்திருக்கின்றீர்கள் இன்றைக்கு ஞானச்சுடர் வேண்ட போகிறவர்களுடைய பட்டியல். உண்மையில் நீங்கள் எப்படா இந்த சுடரை வேண்டலாம் என்று ஆசையாக வந்திருக்கிறீர்கள். உங்கள் அவ்வளவு பேருடைய பெயர்களும் இங்கே இருக்கின்றது. நீங்கள் மட்டும் பெருமைப்படுவதில்லை, உலகறிய செல்லுகின்ற அந்த ஞான சுடரை பார்த்து உங்களை அவர்கள் கௌரவிப்பார்கள். இப்படி பெருந்தன்மையான நிகழ்வுகளிலே நீங்கள் பங்கு பெற்றுகிறீர்கள், நீங்கள் கொடுக்கிறீர்கள், நீங்கள் வாழ்கிறீர்கள், மற்றவர்களை வாழ்த்துவார்கள் என்று உங்களுக்கு பெருமை கூறுவார்கள். அடுத்து 11 கட்டுரைகள் இந்த மலரிலே அடங்கியிருக்கு. முதலாவது கட்டுரை தூண்டாமணி விளக்கில் தொடங்கும் ஞானச்சுடர். ஜெயபாலன் என்ற ஐயா வடிவா எழுதியிருக்கிற இந்த தூண்டாமணி விளக்கு ஒருவரும் தூண்டாமல் எரியும். எல்லோருடைய இல்லங்களிலும் இருக்கின்ற விளக்கு தூண்டாமணி விளக்கு. சுவாமியோட அறையில் சுவாமி படங்களை வைத்தவுடன் முதல் அம்மா கொண்டு வந்து ஏற்ற விளக்கு தூண்டாமணி விளக்கு. அது தூண்டாமல் 24 மணித்தியாலம் சுடர் விட்டே அந்த சுடர் விட்டு எரிகின்ற அந்த தூண்டாமணி விளக்குக்கு நிகரானது தான் இந்த சன்னதியான ஆச்சிரமத்துடைய பணியும். சன்னதியான ஆச்சிரமம் வெளியிடுற இந்த ஞான சுடரும் வந்து மிக அற்புதமாக இவருடைய கட்டுரையிலே தத்துவம் இருக்குது, விஞ்ஞானம் இருக்குது. இந்த பேருங்க இன்றைக்கு அறிவுலகம் இன்றைக்கு விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிக்கிற தூண்டாமணி விளக்கு தலைகீழாக கவிட்டு எண்ணெய் ஊத்துண்டாமல் அது சுடர்விட்டு எரிகிறது என்றால் அன்றைய விஞ்ஞானத்தை விட மெஞ்ஞானம் உச்சமானது. அந்த மெஞ்ஞான உச்சத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட விளக்கு தான் தூண்டாமணி விளக்கு.
அந்த தூண்டாமணி விளக்கு எப்படி சுடர் விட்டு பிரகாசிக்கிறதோ அதே மாதிரி இந்த ஞான சுடர் பிரகாசிக்க வேண்டும், சன்னதியான ஆச்சிரமம் வளர வேண்டும் என்று ஒரு அற்புதமான கட்டுரை எழுதியிருக்கிறார். இந்த விளக்கிலே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், திரி திரி தன்னை காட்டாது, ஒளியை காட்டும், தன்னை உருக்கும். நீங்கள் பார்த்திருப்பீர்கள், முன்னுக்கு சுடர் விட்டு பிரகாசிக்கும், பின்னுக்கு அப்படியே எரிஞ்செரிஞ்சு கருத்தை கொண்டு போகும். அதே மாதிரி தான் இங்கே அடியார்கள் சன்னதியான ஆச்சிரம தொண்டர்களும் வெளியிலே ஒளியை காட்டுகிறார்கள், தங்களை உருக்குகிறார்கள். தங்களை நீங்கள் தெரியும், இன்றைக்கு நீங்கள் கேஸ் இல்லாமல் படுற பாடு, 3 நாள் பட்ட பாடு. இந்த அடுப்பு நெருப்பை சாப்பிட்டுத்தான் எங்களுக்கு அன்னம் படைக்கிறார்கள். எனவே அந்த சுடர் அணையாத சுடராக இந்த அடுப்பெரிகிறது. சன்னதியான ஆச்சிரம அடுப்பு எரிந்தபடியே இருக்கின்றது, 24 மணித்தியாலம் எரிந்தபடியே இருக்கின்றது. எனவே தூண்டாமணி விளக்கு அது தூண்டாமல் எரிகின்றதோ அது மாய ஞான சுடர் தொடர்ந்து துலங்கும் என்று நல்லதொரு கட்டுரை எழுதியிருக்கிறார். தயவு செய்து வாசிங்க. அடுத்த பகவத்கீதையின் தத்துவம் உங்களுக்கு தெரியும். கிருஷ்ண பரமாத்மா சொன்னது அர்ஜுனனுக்கு மட்டுமே, எங்கள் எல்லோருக்கும். நீங்கள் எவ்வாறு நடக்க வேண்டும், எவ்வாறு வாழ வேண்டும், எவ்வாறு ஒழுக வேண்டும், எவ்வாறு கடமையை செய்ய வேண்டும். கடமை செய் பலனை எதிர்பாராது. இங்கே இவ்வளவு கடமை நடக்கின்றது, எந்த பலனும் எதிர்பார்க்கப்படுவதில்லை. எனவே அவரவர் கடமை என்று சொல்லப்படும் பொழுது தந்தை தந்தையுடைய கடமையை செய்யணும், தாயார் தாயாருடைய கடமையை செய்யணும், பிள்ளை பிள்ளையுடைய கடமையை செய்யணும். இது பகவத்கீதானே அர்ஜுனருக்கும் சுவாமிக்கும் நடந்த பேச்சுவார்த்தை என்பதில் கருத்து. எங்கள் எல்லோருடைய வாழ்க்கையை ஒழுங்குபடுத்துவதற்கு நாங்கள் எவ்வளவு உண்மையாக இருக்கணும், எவ்வளவு நல்லவர்களாக இருக்கணும், எவ்வளவு மற்றவர்கள் எவ்வாறு துன்பம் செய்யாமல் இருக்க வேண்டும், கடவுளை எப்படி வணங்க வேண்டும், நாள்தோறும் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டும் என்ற அற்புதமான கட்டுரையை இந்த தொடராக, ஞான தொடரிலே தொடராக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பெரிய அறிஞர்கள், வயது முதிர்ந்தவர்கள், பெரிய வெளிநாட்டு அறிஞர்கள் எல்லாம் அந்த பகவத்கீதையை மொழிபெயர்த்து அது சம்பந்தமான பெரிய ஆய்வுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் இப்போ போனால் தெரியும், நல்லூரில் ஒரு அம்மா, மிகவும் வயது குறைந்த பிரித்தானியாவை சேர்ந்த ஒரு இளம் பிள்ளை, நீங்கள் போய் பாருங்க. அவை இப்போ இந்த கடந்த 4 மாதங்களாக கீரிமலையில் மடத்தில் அறை எடுத்து தங்கியிருக்கிறார். தங்கியிருந்து ஒரு நேரம்தான் சாப்பிடுவது. 24 மணித்தியாலத்தில் தூங்குற நேரம் விட மிச்ச நேரம் எல்லாம் தியானத்திலே இருக்கிறார். இப்போ சன்னதியானத்தை போய் பாருங்க, சன்னதியான் வாசத்தில் மிகவும் சர்வசாதாரணமாக எளிமையாக நல்ல ஆடையோடு பண்பாட்டு உடையோடு இருந்து வணங்கி கொண்டிருக்கின்றார். ஒரு நேரம்தான் சாப்பாடு.
எங்களுக்கு எங்களுடைய பெருமை தெரியவில்லை. உலகம் முழுவதும் ஏனையவர்களுக்கு, ஏனைய மதத்தவர்களுக்கு, ஏனைய மொழி பேசுபவர்களுக்கு எங்களுடைய பெருமை தெரிகின்றது. எனவே இப்போ பாருங்க, நல்லூர் சன்னதியாண்ட வாசல்ல இருந்து கும்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு கலை இல்லை. கடந்த 3 மாதங்களாக வெள்ளிக்கிழமைகளில் இங்கே வருவா, மிகுதி நாளையில் மாவட்டோரத்துக்கு போவா, அங்கே நகுலேஸ்வர பெருமான் அடியில் முழு நேரம். எனவே எங்களுடைய பெருமையை எங்களுக்கு சொல்லித் தருவதுதான் இந்த பகவத்கீதை. அடுத்த இந்த ஞானச்சுடர் என்று.